ஒரு காலத்தில் இந்தியாவில் மலை சுற்றிய ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மிகவும் நேசித்த ஒரு மகன் இருந்தார். ஆனால் அந்த மகன் மிக தொலைவிலுள்ள ஒரு நகரத்தில் படித்துக் கொண்டிருந்தான். எனவே அந்த முதியவர் தனியாகவே வாழ்ந்து விவசாயத்தில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருந்தார். தினமும் நீண்ட நேரம் வேலையில் செலவிட வேண்டியிருந்தது. அவர் ஒரு நல்ல மனுஷர், அன்பும் நட்பும் மிகுந்தவர். கிராம மக்கள் அனைவரும் அவரை விரும்பினர். அவர்களுக்கு தெரியும், அந்த முதிய விவசாயிக்கு உதவ அவருடைய மகன் அவசியம் தேவை. அந்த இளம் மகன் பலமிக்கவர், கடின உழைப்பை பயப்படாதவர். ஆனாலும் அந்த முதியவர் ஒருபோதும் முறையிட்டதில்லை. கிராமவாசிகள் அடிக்கடி அவரின் வீட்டுக்கு வந்து அவரது மகன் அருகில் இல்லாததைப் பற்றி வருத்தம் தெரிவித்தனர். உங்கள் மகன் எப்போது வீடு திரும்பப் போகிறார்? நீங்கள் தனியாக வாழ்வது நல்ல அதிருஷ்டம் இல்லையா என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் அந்த முதியவர் எப்போதும் ஒரே பதிலைதான் கூறுவார், நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும்? ஒரு நாள் அந்த முதியவரின் மகன் கிராமத்திற்கு மீண்டும் வந்தார். கிராமவாசிகள் மிகவும் மகிழ்ந்தனர். இனி உங்கள் வீடு மீண்டும் நல்வாழ்வுடன் நிரம்பும் என்று கூறினர். முதியவர் மெதுவாக சிரித்துக் கொண்டே, நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார். அந்த கிராம வாழ்க்கை கடினமானது. பெரும்பாலானவர்கள் ஏழைகள். ஆனால் அந்த முதியவர் மற்றும் அவரது மகன் மற்றவர்களை விட சிறிது நல்ல நிலையில் இருந்தனர். அவர்கள் ஒரு குதிரையைக் கொண்டிருந்தனர். விவசாயத்தில் ஒரு குதிரை நால்வர் வேலை செய்து வைக்கும். ஆனால் ஒரு நாள் காலை மகன் தவறவிட்டு குதிரையின் குளிர் வாசலை திறந்துவிட்டார். குதிரை ஓடிவிட்டது. மகனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் என்ன செய்துவிட்டேன்? இப்போது விவசாய வேலை மிக கடினமாகும். நாம் என்ன செய்வது என்று தந்தையிடம் கேட்டார். மீண்டும் கிராம மக்கள் வருந்தினர். இது மிக மோசமான அதிருஷ்டம் என்று அவர்கள் கூறினர். ஆனால் முதியவர் அமைதியாக சிரித்தார். நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார். அன்றிரவு சிலர் அந்த குதிரையை அருகிலுள்ள மலை வழியே ஓடிக்கொண்டு வருவதைக் கண்டதாக. ஆனால் முதியவர் அமைதியாக சிரித்தார். நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார். அன்றிரவு சிலர் அந்த குதிரையை அருகிலுள்ள மலை வழியே ஓடிக்கொண்டு வருவதைக் கண்டதாகச் சொன்னார்கள். அந்த மகன் குதிரையை தேடிச் சென்றார். சில மணி நேரத்தில் அவர் அவர்களின் குதிரையையும் அதைச் சேர்த்து வந்த ஒரு காட்டு குதிரையையும் மீட்டு வந்தார். மீண்டும் கிராம மக்கள் மகிழ்ந்தனர். முதலில் ஒரு குதிரை இருந்தது. பிறகு எதுவும் இல்லை. இப்போது இரண்டு குதிரைகள். உங்கள் அதிருஷ்டம் திரும்பி வந்துவிட்டது என்று ஆரவாரித்தனர். ஆனால் முதியவர் வெறும் சிரிப்புடன், நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார். மகனுக்கு அந்த புதிய குதிரை மிகவும் பிடித்திருந்தது. அதை பயிற்சி செய்து வேலைக்கேற்றதாக்க முடிவு செய்தார். பார்த்து நடக்கச் சொல்கிறேன் மகனே. நீ பல ஆண்டுகளாக நகரத்தில் வாழ்ந்தவன். காட்டு குதிரைகளை கையாள தெரியாது என்று தந்தை சொன்னார். கவலைப்படாதீர்கள் அப்பா. எனக்குத் தெரியும் என்ன செய்கிறேன். இதை அடக்கினால் விவசாயத்திற்கு இரண்டு குதிரைகள் இருக்கின்றன. வாழ்க்கை மேலும் சிறந்ததாகும் என்றார் மகன். ஆனால் அடுத்த நாள் அந்த மகன் குதிரையிலிருந்து விழுந்தார். அவரது கால் முறிந்துவிட்டது. இது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு கால் உடைந்த மனிதர் சாப்பிட வேண்டியதே தவிர வேலையே செய்ய முடியாது. மீண்டும் கிராம மக்கள் வருந்தினர். முதலில் உங்கள் மகன் நகரத்தில் இருந்தார். உதவ முடியவில்லை. இப்போது அவர் வந்துள்ளார். ஆனால் அவரது கால் முறிந்துவிட்டது. இப்போது நீங்கள் அவருக்குதான் உதவ வேண்டும். உங்கள் கெட்ட அதிருஷ்டம் மீண்டும் வந்துவிட்டது என்று கூறினர். முதியவர் அமைதியாக சிரித்துவிட்டு, நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார். அந்த சமயத்தில் இந்தியாவில் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளுக்கிடையே ஒரு பெரும் போர் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு வாரமும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் உயிரிழந்தனர். ஒரு நாள் சில வீரர்கள் கிராமத்திற்கு வந்தனர். அவர்கள் புதிய வீரர்களை, ஆனால் வீரர்கள் அந்த முதியவரின் மகனை விடுவித்து விட்டனர். ஒரு கால் முறிந்த இளைஞன் இராணுவத்துக்கு என்ன பயன் என்றார்கள். அப்போதுதான் கிராம மக்கள் முதியவரின் வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்தனர். உங்கள் மகன் போருக்கு செல்லவில்லை என்பதே உங்கள் அதிருஷ்டம். உங்கள் கெட்ட அதிருஷ்டம் நல்வாழ்வாக மாறிவிட்டது என்று மகிழ்ச்சியுடன் கூறினர். முதியவர் இனிமையான சிரிப்புடன், நல்ல அதிருஷ்டமா, கெட்ட அதிருஷ்டமா, யாருக்குத் தெரியும் என்றார்.